திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் ஈரோட்டு இடைத்தேர்தலில் நடந்த பல தில்லாலங்கடி வேலைகளை சுட்டிக்காட்டி பேசியிருக்காரு. அந்த தேர்தலில் காசு வாங்கி ஓட்டு போட்ட மக்களையும் அந்த மக்களுக்கு காசு கொடுத்த திமுக காரங்களையும் கழுவி கழுவி ஊத்தி காரி துப்பியிருக்காரு. அது பற்றி பார்க்கலாம். அடுத்ததாக சென்னையில நடந்த ஒரு பொதுக்கூட்டத்துல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அண்ணாமலை பெயரை சொல்லி பயங்கரமா கத்தியிருக்காரு. கூடவே பாஜகவையும் கடுமையா விமர்சனமும் பண்ணியிருக்காரு. அது எல்லாத்துக்குமே சேர்த்து வச்சு தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் போட்டு பொல பொலன்னு பொலந்து கட்டிட்டாரு. அதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுலாம். சொல்லுவாங்க, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதர்ம தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ஈரோட்ல நடந்த இடைத்தேர்தல் முடிவுகள் நீங்க பார்த்திருப்பீங்க. கண்டிப்பா ஒரு மாநிலத்துல இடைத்தேர்தல் நடக்குதுன்னா அந்த மாநிலத்துடைய ஆளுங்கட்சி தான் அந்த இடைத்தேர்தலில் வின் பண்ணுவாங்க. இந்த ஈரோட்டு இடைத்தேர்தலானது கொஞ்சம் வித்தியாசமானது. பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் இந்த இடைத்தேர்தலில் நடந்திருக்கு. இந்த ஈரோட்ல தான் அடிக்கடி இடைத்தேர்தலானது நடந்துட்டே இருக்கும். அதுவும் இந்த இடைத்தேர்தலில் பாத்தீங்கன்னா பெருசா எந்த ஒரு கட்சியும், பெரிய கட்சிகள் எந்த ஒரு கட்சியும் இந்த இடைத்தேர்தலை நாங்க போட்டி போட போறது கிடையாதுன்னு வேற சொல்லியிருந்தாங்க. திமுகவிற்கு எதிராக, ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய திமுகவிற்கு எதிராக நின்னது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஒரு காலத்துல இந்த நாம் தமிழர் கட்சியை இந்த திமுக காரங்க எப்படி எல்லாம் ட்ரீட் பண்ணாங்க அப்படின்றத நம்ம பார்த்திருந்தோம். பட் இப்ப பாருங்க, டிஎம்கே விசஸ் என்டிகே அப்படின்ற மாதிரிதான் இந்த அரசியல் களமே இருந்தது. நாம் தமிழர் கட்சியெல்லாம் ஒரு கட்சியா, அந்த கட்சிக்கு பெருசா பவரே கிடையாது, அந்த கட்சிக்கு பெருசா சப்போர்ட்டே கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த இடைத்தேர்தல்ல நாம் தமிழர் கட்சியை பார்த்து பயந்து எவ்வளவு விஷயங்கள் இவங்க செஞ்சிருக்காங்க தெரியுமா? இத்தனைக்கும் திமுக ஆளுங்கட்சியா வேற இருக்காங்க, அவங்களால ஈஸியா படுத்துக்கிட்டே ஜெயிக்க முடியும். ஆனாலும் திமுக இந்த எலெக்ஷன்ல நாம கண்டிப்பா வின் பண்ணியே ஆகணும், அதுவும் பெரிய மார்ஜின்ல நாம வின் பண்ணணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணிருக்காங்க. ஓட்டுக்கு காசு கொடுத்திருக்காங்க, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களை சரியா பிரச்சாரம் பண்ண விடல. அது மட்டும் இல்லாம இந்த இடைத்தேர்தல்ல ஏகப்பட்ட கள்ள ஓட்டுகள் போட்டிருக்காங்க, எங்களுடைய ஓட்டை வேற யாரோ போட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரியான பல புகார்கள் வந்துட்டே இருந்துச்சு. உண்மையாலே எங்க இந்த இடைத்தேர்தல திமுக படுத்துக்கிட்டே வின் பண்ணிருக்கலாம். ஆனா அவங்களால அது மாதிரி பண்ண முடியல. நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த அசுர வளர்ச்சியை பார்த்து பயங்கரமா பயந்து போயிருக்காங்க. ஏகப்பட்ட வேலைகளை பார்த்திருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த எலெக்ஷன்ல அவங்க வின்னே பண்ணிருக்காங்க. ஏன்னா சரியா இந்த தேர்தலுக்கு முன்னாடி தான் ஈவே ராமசாமி அவர்களை குறித்து சீமான் அவர்கள் கடுமையான விமர்சனங்கள்லாம் முன்னெடுத்து வைக்க ஆரம்பிச்சாரு. அதுவும் இந்த இடைத்தேர்தல் எங்க நடக்குது? ஈரோட்ல, பெரியாருடைய மண்ணில தான் இந்த இடைத்தேர்தலானது நடக்குது. அந்த இடத்துக்கே போயிட்டு இவ்வளவு நாள் சீமான் அவர்களும் சீமானுடைய ஆதரவாளர்களும் பேசிட்டு இருந்தாங்க இல்லையா, ஈவேராவிற்கு எதிராகவும் திராவிட சித்தாந்தத்திற்கு எதிராகவும் அது மாதிரியான கருத்துக்களை அந்த இடத்துலயே ஈரோட்லயே வச்சு பல சம்பவங்களை அவங்க செஞ்சு விட்டாங்க. உண்மையை சொல்லணும்னா திமுக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்க வின் பண்ணிடுவாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன் சீமான் அவர்களுக்கு தெரியாதா? ஆளுங்கட்சியா இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த இடைத்தேர்தலை வின் பண்ணுவாங்கன்னு சீமான் அவர்களுக்கு தெரியாதா? இருந்தாலும் அவர் ஏன் இந்த எலெக்ஷன்ல போட்டி போடுறாருன்னா அந்த ஒரு டஃப் ஃபைட்டை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். உண்மையாலே பயங்கரமான டஃப் ஃபைட்டை திரு சீமான் அவர்கள் கொடுத்திருக்காரு. திமுக இந்த எலெக்ஷன்ல ஈஸியா ஜெயிச்சிருக்கணும். ஆனாலும் திமுக ஈஸியா இந்த எலெக்ஷன்ல வின் பண்ணல. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நிறைய காசு செலவு பண்ணி தான் இந்த எலெக்ஷன்ல அவங்க வின் பண்ணிருக்காங்க. இந்த ஈரோட்டு இடைத்தேர்தலை குறித்து நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நீங்களும் கொஞ்சம் பாருங்க.
பாஜக அதிமுகவை சேர்ந்த வாக்குகள் அந்த முறை நாம் தமிழருக்கு விழுந்திருக்க வாய்ப்பு இருக்கு.
திமுகவுக்கு போவோம், காசு கொடுத்தா எங்கே போவோம்? மக்கள் தான் ஓப்பனாக துட்டு வாங்குறானே. நீ மக்களை கேவலப்படுத்திட்டான். நான் கேவலப்படுத்தலடா, மக்கள் அவங்களே அவங்கள கேவலப்படுத்திக்கிறாங்க, கட்சிகள் கேவலப்படுத்துகிறாங்க. பட்டி ஃபார்முலாவில் துட்டு வாங்கினேன்னு சொன்னது யார்? எதிர்கட்சிங்க சொன்னாங்க சரி. ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தது யார்? மக்கள் தானே கொடுத்தான். நான் வாங்கினேன்னு ஓப்பனாக கொடுத்தான்ல, உன் டிவியில் தானே சொன்னான். அப்புறம் என்ன மக்களை நீ இழிவுபடுத்துறேன்னா? மக்களே ஏற்கனவே இழிவுபட்டு கிடக்குறாங்க. ரெண்டு பேரும் திமுகவும் அண்ணா திமுகவும் எலெக்ஷனில் குறிப்பாக இடைத்தேர்தல்களில் காசால் மக்களை அடி அடின்னு அடிக்கிறானுங்க. ஒரு ஓட்டுக்கு 15,000 வரைக்கும் கொடுக்குறானுங்கன்னா இது நாடா சுடுகாடா?
10 நாளைக்கு வேலைக்கே போக வேணாங்கிற மாதிரி ஆகிப்போச்சு.
போக வேணாம். இப்போ அண்ணா திமுகவும் பிஜேபியும் தேர்தலை புறக்கணிச்சிருக்கு. அவங்க ஓட்டர்ஸ் புறக்கணிக்கலை, கட்சி புறக்கணிச்சிருக்கு. அவன் எப்படி புறக்காது? 68% ஓட்டு வந்திருக்கு. 3 நாளில் கொடுத்து முடிச்சிட்டானுங்க டிஸ்ட்ரிபியூஷன்.
இல்லை, அவங்க எப்படி திமுக எதிர்ப்பாக தானே இருக்காங்க, அவங்க எப்படி வாக்களிப்பாங்க போய்?
ஆட துட்டுங்க. ஜென்ரல் எலெக்ஷனில் வேணால் அண்ணா திமுக போடலாம், பை எலெக்ஷனில் போட்டின்னா போகிறது.
எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், ஓட்டுக்கு காசு வாங்குறதும் காசு கொடுக்கறதும் ரொம்ப தப்புன்னு. ஆனா இந்த ஈரோட்டு இடைத்தேர்தல்ல காசு கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வர்றது மட்டும் இல்லாம அந்த மக்களே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறாங்க. மீடியா கிட்டே சொல்றாங்க, நான் இவ்வளவு வாங்கினேன், அவங்க இவ்வளவு கொடுத்தாங்க, நாங்க இவ்வளவு கேட்டோம் அப்படின்ற மாதிரி அந்த மக்களே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இங்க மக்களே கெட்டு போயிருக்காங்க. நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையில திரு மணி அவர்கள் சொல்ற மாதிரி மக்களே இங்க கரப்டடா தான் இருக்காங்க. எப்பவுமே இந்த பொலிட்டீஷியன்ஸ் தான் எப்பவுமே ஸ்கேம் பண்ணுவாங்க, கரப்டடா இருப்பாங்க. பட் தமிழகத்துல மக்களும் சேர்த்து கெட்டு போயிருக்காங்க. இங்க எல்லாத்தையுமே நார்மலைஸ் பண்ணிட்டாங்க. ஊழல்னா பெருசா மக்கள் எடுத்துக்க மாட்டாங்க, லஞ்சம் வாங்குறாங்கன்னா அதையும் பெருசா மக்கள் எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இது எல்லாமே ஒரு பார்ட்டு தான், இது எல்லாமே சாதாரணம் தான், இது எல்லாமே நார்மல் தான் அப்படின்ற ஒரு எண்ணம் இந்த தமிழக மக்களுக்கு வந்துடுச்சு. நீங்க ஊழல் புகார்கள் எடுத்து வைங்களேன், பெருசா அதை கண்டுக்கவே மாட்டாங்க. இந்த லஞ்ச புகார்கள்லாம் எடுத்து சொல்லுங்களேன், பெருசா அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அதை எல்லாத்தையுமே இந்த திராவிட அரசியல்வாதிகள் நார்மலைஸ் பண்ணிட்டாங்க, ரொம்ப ரொம்ப நார்மலைஸ் பண்ணிட்டாங்க. மணி அவர்கள் சொல்லியிருந்தார் இல்லையா, இந்த திமுகவும் அதிமுகவும் இடைத்தேர்தல்கள் நேரத்துல, தேர்தல்கள் நேரத்துல பணத்தால மக்களை அடிச்சிருக்காங்க, பணத்தை கொடுத்து கொடுத்து மக்களுடைய மனசை மாத்தி வச்சிருக்காங்கன்னுட்டு. அது 100க்கு 100 சரியான வாதம் தான். திமுக ஆதரவாளர்களா இருக்கலாம், அதிமுக ஆதரவாளர்களா இருக்கலாம், பாஜக ஆதரவாளர்களா இருக்கலாம், நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்களா இருக்கலாம். ஆனா எலெக்ஷன் நேரத்துல யாரு காசு தராங்களோ அவங்களுக்கு தான் இந்த மக்கள் ஓட்டு போடுறாங்க. அதை நம்ம பார்த்துட்டு தானே வந்துட்டு இருக்கோம். மக்களை சொல்லி என்னங்க பிரயோஜனம்? அவங்களுடைய வாழ்வாதாரம் அப்படின்றது அப்படியே தானே இருக்கு.
அப்படியும் சொல்ல முடியாதுங்க. கஷ்டப்படுறவனும் காசு வாங்குறான், நல்ல காசு வச்சிருக்கிறவன் நல்ல செட்டில் ஆனவன் கூட பாத்தீங்கன்னா ஓட்டுக்கு காசு வாங்குறான். இந்த 1000 ரூபாய் உரிமைத்தொகை, அப்புறம் பொங்கலுக்கு எல்லாம் காசு கொடுத்தாங்க இல்லையா, அந்த நேரத்துல எல்லாம் கார்ல வந்து ரேஷன் கடையில காசெல்லாம் வாங்கிட்டு போறாங்க. காசு இருக்கிறவனும் அப்படிதான் இருக்கிறான், காசு இல்லாதவனும் அப்படிதான் இருக்கிறான். திராவிட அரசியலால மக்கள் எப்படி கெட்டு போயிருக்காங்கன்னு பாருங்க. அடுத்து பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எனக்கு தெரிஞ்சு இதுதான் முதல் தடவை நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அண்ணாமலை அவருடைய பெயரை சுட்டி காட்டி பேசினதுன்னு நினைக்கிறேன். பயங்கரமா அந்த மேடையில கத்தியே பேசியிருப்பாரு. சென்னையில நடந்த ஒரு பொதுக்கூட்டத்துல நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கலந்துகிட்டாரு. அந்த பொதுக்கூட்டத்துல பாஜகவை விமர்சனம் பண்ணியிருக்காரு, தமிழக பாஜகவை விமர்சனம் பண்ணியிருக்காரு, அண்ணாமலை அவர்களை ரொம்ப கடுமையா தாக்கியிருக்காரு, ஆளுநர் RN Ravi அவர்களை கடுமையா தாக்கி பேசியிருக்காரு. முக்கியமா இப்போ பட்ஜெட்லாம் வெளியிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த பட்ஜெட்டையும் கிரிட்டிசைஸ் பண்ணி பேசியிருக்காரு. எப்போதும் போலதான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசினதுல பெருசா எந்த விதமான உண்மைத்தன்மை அப்படின்றது இல்லவே இல்லை. ஃபேக்டோட நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசவே இல்லை. திடீர்னு கும்பமேளா பத்தி பேசுறாரு. அமெரிக்காவுக்கு சட்டவிரோதமா போயிருந்தாங்க இல்லையா, அந்த இந்தியர்களை டீபோர்ட் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அந்த விவகாரங்களை பத்தி எல்லாம் பேசியிருந்தாரு. என்னென்னத்தையோ பேசிட்டு இருந்தாரு. ஒரு முக்கியமான போர்ஷன் மட்டும் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன், இதை கொஞ்சம் பாருங்களேன்.
நான் பல நேரங்கள் சொல்லியிருக்கிறேன், 2026 திமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும் அவர் தான் இருக்கணும். அப்பதான் அது நமக்கு வசதி. அவரே நமக்கு பெரிய பிரச்சாரத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறார். அடுத்து இன்னொருத்தர் இருக்காரு, பிஜேபி தலைவர் அண்ணாமலை, அவரும் இருக்கணும், அவரும் இருக்கணும். தொடர்ந்து ரெண்டு பேரும் இருந்தா போதும். நாம பிரச்சாரம் செய்ய வேண்டியது அவங்களே பிரச்சாரம் செய்து நம்ம ஆட்சியை மீண்டும் மீண்டும் கொண்டு வந்து தமிழ்நாட்டில் உட்கார வச்சிருவாங்க. நான் கேட்க விரும்புவது, இவ்வளவு நடந்ததற்கு பிறகு, பிரதமர் அவர்களே சொல்லியதற்கு பிறகு, நான் ஆளுநரை கேட்டுக்கொள்ள விரும்புவது, ரவி திருந்தணும்.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசின இந்த எல்லா கருத்துக்களுக்கும் தரமான பதிலடிகளை அண்ணாமலை அவர்கள் கொடுத்திருப்பாரு. அதை பத்திலாம் நம்ம பின்னாடி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சன் நியூஸ்ல ஒரு செய்தியை போட்டிருக்காங்க, இதை கொஞ்சம் பாருங்களேன். தமிழ்நாட்டின் கல்வி நிதி குஜராத் ஊபிக்கு மாற்றம். ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்ட 2152 கோடி நிதியை பிற மாநிலங்களுக்கு பகிர்ந்தளித்தது ஒன்றிய அரசு. PM Sri திட்டத்தில் இணைய வேண்டும் என்ற நிபந்தனையை ஏற்காததால் PM Sri திட்டத்தில் இணைய வேண்டும் என்ற நிபந்தனையை ஏற்காததால் தமிழ்நாட்டுக்கு நிதி தர மறுப்பு. தேசிய கல்விக் கொள்கையின் ஒரு பகுதியான அத்திட்டத்தில் இணைந்தால் மும்மொழி கொள்கையை அமல்படுத்த நேரிடும் என்பதால் தமிழ்நாடு அரசு எதிர்ப்பு. இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் இந்த தமிழக மக்களை நீங்க ஏமாத்துவீங்க சொல்லுங்க? எத்தனை காலத்துக்கு தான் ஏமாத்துவீங்க? நீங்க போட்டிருக்கக்கூடிய இந்த செய்தியில கொஞ்சமாச்சு உண்மைத்தன்மை அப்படின்றது இருக்குங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு ஆதாரத்தை காட்டுறேன், இதுக்கு என்ன பதில் அவங்க சொல்ல போறாங்கன்னு நாம பார்ப்போம். இதுல பாருங்க, the state of Tamil Nadu is very need to sign the MOU for establishing the PM Shri school.
பாத்தீங்களா? யாரு கேட்டிருக்கா? யாரு இந்த திட்டத்தை அமல்படுத்தணும்னு சொல்லி கேட்டிருக்கா? தமிழக அரசு. தமிழக அரசு தான் கேட்டிருக்கு. ஆனா இந்த சன் நியூஸ்ல என்ன செய்தி போட்டிருக்காங்க? நாங்க இந்த மாதிரி இந்த பிஎம்சி திட்டத்தை ஏற்காததுனால தமிழகத்துக்கு வர வேண்டிய இந்த நிதியை குஜராத்துக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் பிரிச்சு கொடுத்திருக்காங்க. தமிழக மக்களையும் தமிழகத்தையும் மத்திய அரசு, பாஜக தலைமையிலான மத்திய அரசு ஏமாத்துது அப்படின்ற மாதிரி எப்பேற்பட்ட அவதூறு செய்தியை பரப்புறாங்க பாத்தீங்களா? சன் நியூஸ் போட்ட இந்த நியூஸ் கார்டை நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. ஷேர் பண்ணி என்னெல்லாம் சொல்லியிருக்காரு தெரியுங்களா? மத்திய பாஜக அரசு எப்ப பார்த்தாலும் இப்படிதான் பண்றாங்க, புதிய கல்விக் கொள்கையை, இந்த மும்மொழி கொள்கையை நாம ஏத்துக்கல அப்படின்றதுனால நம்மள ஒதுக்குறாங்க, நமக்கு வர வேண்டிய நிதியை தரமாட்டேன்றாங்க, வெளிப்படையா நம்மள பிளாக்மெயில் வேற செய்யறாங்க. இந்த மத்திய அரசு, தமிழக அரசு, நம்முடைய திராவிட மாடல் அரசை மட்டும் பழி வாங்கல, தமிழகத்துல இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளையும் சேர்த்து பழி வாங்குறாங்க. இதுவரைக்கும் இந்திய வரலாற்றிலேயே இதுவரைக்கும் எந்த ஒரு அரசும் இது மாதிரி மோசமா நடந்துகிட்டதே இல்ல. மாநில அரசுகள் மீது இந்த மத்திய அரசு, பாஜக தலைமையிலான மத்திய அரசு வன்மத்தை கக்கிட்டே இருக்காங்க. பாஜக அரசு மறுபடியும் மறுபடியும் நிரூபிச்சுட்டே இருக்காங்க, அவங்க நேர்மை இல்லாதவங்கன்னு, தமிழர்களை வெறுக்கிறாங்கன்னு, தமிழகத்தை ஒதுக்குறாங்கன்னு அவங்க மறுபடியும் மறுபடியும் நிரூபிச்சுட்டே இருக்காங்க. இந்த மாதிரிலாம் போட்டுட்டு லாஸ்ட்ல பாருங்க, பிஜேபி சீட்ஸ் டிஎன் அப்படின்ற மாதிரி வேற போட்டிருக்காரு. முதல்வர் போட்ட இந்த பதிவை ஷேர் பண்ணி அண்ணாமலை அவர்கள் பண்ண சம்பவத்தை இப்ப பார்க்கலாம். தமிழகம் தனது பெருமையை தொலைத்து எண் கணிதத்திலும் தாய்மொழி அறிவிலும், அதாவது தமிழ்ல, ஓகேங்களா, தமிழ் மொழியில கடைசி இடத்தில் உள்ளது. கல்வியை அரசியலாக்கி கல்வியின் தரத்தை குறைத்து தமிழக குழந்தைகளுக்கு சமமான வாய்ப்புகளையும் உலகத்தரம் வாய்ந்த கல்வியையும் கிடைக்காமல் செய்ததற்காக திரு மு.க. ஸ்டாலின் மற்றும் அவரது கட்சியினர் வெட்கப்பட வேண்டும். இந்த கல்வியாண்டின் தொடக்கத்திலிருந்தே PM Sri உட்பட சமக்ரா சிக்ஷாவின் அனைத்து அம்சங்களையும் செயல்படுத்துவதாக கடந்த ஆண்டு மார்ச் மாதம் தமிழக அரசு உறுதியளித்தது. இந்த உறுதிமொழியை நீங்கள் நிறைவேற்றினீர்களா இல்லையா திரு மு.க. ஸ்டாலின் அவர்களே? செயல்படுத்தாத ஒரு திட்டத்திற்கு மத்திய அரசு எவ்வாறு நிதி வழங்கும் என்று எதிர்பார்க்கிறீர்கள்? அதாவது இந்தந்த திட்டங்களை செயல்படுத்தினாதான், அந்த திட்டத்தை கொண்டு வந்தாதான் மத்திய அரசு அந்த திட்டத்துக்கான நிதியை கொடுப்பாங்க. ஆனா தமிழக அரசு என்ன பண்ணிருக்காங்க, அந்த திட்டத்தை அக்செப்ட் பண்ணிருக்காங்க. நீங்க அந்த திட்டத்தை கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த திட்டத்தை தமிழகத்துல அமுல்படுத்தல. அமுல்படுத்தாத ஒரு திட்டத்துக்கு மத்திய அரசு எப்படிங்க நிதி கொடுப்பாங்க சொல்லுங்க? மத்திய அரசு எப்படி நிதி கொடுப்பாங்க? சமக்ரா சிக்ஷாவின் திட்டத்தின் கீழ் மாநிலங்களுக்கு சமீபத்தில் வழங்கப்பட்ட நிதி அறிக்கையின்படி 36 மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்களில் 35 மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்களுக்கு இன்னும் 2024 2025 ஆண்டிற்கான ஒதுக்கீடு நிதி விடுவிக்கப்படவில்லை. அப்படி இருக்கையில் தமிழகத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதி மற்ற மாநிலங்களுக்கு திருப்பி விடப்படுகிறது என்ற பொய்யை பரப்ப உங்களுக்கு வெக்கமாக இல்லையா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியை முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பார்த்து அண்ணாமலை அவர்கள் கேட்கிறாரு. அதாவது இன்னும் அந்த நிதியவே அவங்க ரிலீஸ் பண்ணல, அந்த ஃபண்டை இன்னும் அவங்க ரிலீஸே பண்ணல. அதுக்குள்ள தமிழகத்துக்கு வர வேண்டிய நிதிகளை மற்ற மாநிலங்களுக்கு அப்படியே டைவர்ட் பண்ணி அனுப்புறாங்க, மற்ற மாநிலங்களுக்கு பிரிச்சு தராங்க அப்படின்ற மாதிரிலாம் போய் பேசுறீங்களே, உங்களுக்கு வெகமாவே இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வியை அண்ணாமலை அவர்கள் கேட்கிறாரு. இந்த நேரத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட கண்டிப்பா சொல்லியே ஆகணும். 2024 நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அந்த எலெக்ஷன்ல நின்று இருந்தாரு. அப்போ அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக இங்க ஜாக்டோ ஜியோன்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, இந்த ஆசிரியர்களுக்கான ஒரு அமைப்பு. அந்த அமைப்புல இருக்கக்கூடிய அரசாங்க ஊழியர்கள், அரசாங்க ஆசிரியர்கள் இவங்க எல்லாருமே அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக அந்த தொகுதியில பிரச்சாரம் பண்ணிருக்காங்க. அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக அரசு ஊழியர்களா இருந்துகிட்டு தேர்தல் நேரத்துல ஒரு கேண்டிடேட்டுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணலாமா சொல்லுங்க? அரசாங்க ஊழியரா இருந்துகிட்டு எலெக்ஷன் நேரத்துல ஒரு கேண்டிடேட்டுக்கு ஆதரவாகவே பேசக்கூடாது. இதுல இந்த ஜாக்டோ ஜியோ அமைப்புல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க.
தப்பான ஆட்களுடைய கையில அந்த கல்வித்துறை போய் மாட்டிருக்கு சார். அப்புறம் செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா லாபி. இது ஒரு அரசியல்வாதியா ரொம்ப தெளிவா சொல்றேன். நான் எலெக்ஷன் நிற்கும் பொழுது என் தொகுதியில இந்த ஜாக்டோ ஜியோ அப்படிங்கிற அமைப்பு எனக்கு எதிராக தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் ஒரு கூப்பிட்ட டீச்சர்ஸ் எல்லாம் வந்து எனக்கு எதிராக தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒருத்தர் கூப்பிட்டு எனக்கு எதிராக எதுக்கு தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்க? இல்லனே, அது நீங்கெல்லாம் உங்க அரசெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா நீங்க கல்வித்துறையை கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிடுவீங்க, எங்களுடைய வேலையை அதிகப்படுத்திடுவீங்க, எங்க ரிஃபார்ம்ஸ் கொண்டு வந்துருவீங்க, புதிய கல்விக் கொள்கை நீங்க வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் உங்களை எதிர்த்து நான் கேம்பெயின் பண்றேன். Just look at the state. An association that represents a group of teachers is in an assembly constituency campaigning against a candidate because மாற்றம் வருதுன்னு தெரியும், நீ கதவடைச்சு வைக்கணுங்கிறக்காக நீ தரையில இறங்கியிருக்க. அதாவது பணம் இருப்பவர்களுக்கான கல்வியும் பணம் இல்லாதவர்களுக்கான கல்வியும் இருக்கக்கூடிய அந்த கேப் அப்படிங்கிறது தமிழ்நாடு ஒன் ஆஃப் the highest. ஆனால் government schools are very poorly doing. ஆனால் இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல் என்ன ரிஃபார்ம் பண்றீங்கன்னா குழந்தைங்களை சினிமா பாட்டு ஆட வச்சிருக்காங்க காலையில். அதை வந்து எஜுகேஷன் மினிஸ்டர் ட்வீட் பண்றாரு, ஒரு சினிமா பாட்டு குழந்தை ஆடுறது it's reform in Tamil Nadu education. அதை பண்றாங்க. இதெல்லாம் அப்சல்யூட்லி ஷேம்ஃபுல். எந்த ஐடியாவுமே இல்லை. அவங்க அப்பா அரசியல்வாதியாக இருந்த ஒரே காரணத்துக்காக மேனேஜ்மெண்ட் கோட்டா வாங்கி ஆர்ட்ஸ் காலேஜில் படிச்சுட்டு எஜுகேஷன் மினிஸ்டர். இவங்களாம் கக்கன் கிடையாது. இவங்க வந்து எஜுகேஷன் சிஸ்டத்தை பத்தி பேசுறாங்க. இவங்க நியூ எஜுகேஷன் பாலிசி, நீங்க எங்க படிச்சீங்க? நியூ எஜுகேஷன் பாலிசியை பத்தி தமிழ்நாட்டில் அமைச்சர்கள் நீங்க பேசுறீங்கல்ல, பேசுறதுக்கு ஒரு தகுதி வேண்டாமா sir? When somebody is commenting on education, என்ன தகுதி உங்களுக்கு? சினிமா பாடல் வெளியீட்டு விழால ரிலீஸ் பண்றதும் சினிமா ஷூட்டிங்ல நண்பருக்கு போய் கிளாப் அடிக்கிறதும் எஜுகேஷன் மினிஸ்டருடைய தகுதியா? பட் மனம் வெதும்பி ஏன் சொல்றேன்னா, நீங்க நியூ எஜுகேஷன் பாலிசியை பத்தி கமெண்ட் பண்ற அளவுக்கு இந்த தமிழ்நாடு தரம் தாழ்ந்து உங்களுடைய கமெண்ட் எல்லாம் டிவியில பார்க்கிற அளவுக்கு எங்களுக்கு நிலைமை வந்துருச்சு. பராசக்தி தான் ஆண்டவனை வேணும். இவங்க என்ன கொண்டு வர போறாங்க? What is change you are going to bring? என்ன விஷன் இருக்கு உங்களுக்கு? என்ன குல்லாவை போட்டுக்கிட்டு இன்னொருத்தர் போய் பேசிக்கிட்டு இப்படி பண்றேன் அப்படி பண்றேன், நம்ம அதை பார்க்குற எல்லாத்தையும் அவங்க பேசுறதெல்லாம் என்ன? Are you being true to your Indic system, true to your roots?
பாத்தீங்களா, தமிழகத்துல எவ்வளவு மோசமான சூழ்நிலை இருக்கு பாருங்க. நீங்க வந்துட்டீங்கன்னா ரிஃபார்ம்ஸ் கொண்டு வந்துருவீங்க, அது எங்களுக்கு கஷ்டமா போயிடும். நீங்க இது மாதிரிலாம் பண்ணீங்கன்னா நாளை பின்ன அது எங்களுக்கு தான் பிரச்சனையா முடியும். நீங்க வரக்கூடாது, அதனாலதான் நாங்க உங்களுக்கு எதிராக பிரச்சாரம் பண்றோம்னு அந்த ஜாக்டோ ஜியோல இருக்கக்கூடியவர்கள்லாம் அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. அதை அண்ணாமலை கிட்ட வேற சொல்லியிருக்காங்க. இதோட அண்ணாமலை அவர்கள் நிறுத்திக்கல, இன்னும் பல சம்பவங்கள் செஞ்சிருக்காரு. முக்கியமா தமிழகத்தினுடைய இந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் என்ன லட்சணத்தில் இருக்கு அப்படிங்கிறத ஆதாரத்தோட புட்டு புட்டு வச்சிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் போட்ட இந்த ட்வீட்டை கொஞ்சம் பாருங்க. பள்ளி கல்வித்துறை அமைச்சரின் சொந்த மாவட்டத்தில் இயங்கி வரும் அரசு பள்ளியில் சுவர் இல்லை, கூரை இல்லை, போதிய ஆசிரியர்களும் இல்லை, வகுப்பறை இல்லாமல் மரத்தடியில் கல்வி. இதுதான் தமிழகத்தின் பள்ளி கல்வித்துறையின் லட்சணம். திருச்சி மாவட்டம் பச்சை மலையில் உள்ள ராமநாதபுரம் என்ற கிராமத்தில் உள்ளது இந்த பள்ளி. 2 ஆண்டுகளுக்கு முன்பு புதிய கட்டிடம் கட்டப்போவதாக கூறி பழைய கட்டிடத்தை இடித்துள்ளனர். ஆனால் 2 ஆண்டுகள் ஆகியும் புதிய கட்டிடம் கட்டப்படவில்லை. மகனின் ரசிகர் மன்ற தலைவருக்கு பதவி கொடுத்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயம் இருந்திருந்தால் சினிமா துறை என்ற புதிய துறையை உருவாக்கி திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை அமைச்சராக்கியிருக்க வேண்டியது தானே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களே. என் ஏரியா உன் ஏரியா என்று திரைப்பட பாணியில் வசனங்கள் பேசுவது ஒன்றே அமைச்சரின் தகுதி என்று நினைத்துக் கொண்டிருப்பவருக்கு பொருத்தமாக இருந்திருக்கும். பள்ளி கல்வித்துறைக்கு இந்த ஆண்டு ஒதுக்கப்பட்ட நிதி 44,042 கோடி ரூபாய். எங்கே செல்கிறது இந்த நிதி? அரசு பள்ளிகளின் உள்கட்டமைப்பை மேம்படுத்துதல் உட்பட பல்வேறு பணிகளுக்காக 2021ஆம் ஆண்டு தொடங்கி 2024ஆம் ஆண்டு வரை வழங்கப்பட்ட சமக்ரா சிக்ஷா திட்ட நிதி ரூபாய் 5,583 கோடி எங்கே போனது? வாங்கிய நிதியை முறையாக பயன்படுத்தாமல் மத்திய அரசு வஞ்சிக்கிறது என்று பொய் கூற கூச்சமாக இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு அண்ணாமலை அவர்கள் அந்த பள்ளியில எடுக்கப்பட்ட ஒரு வீடியோவையும் விளையாட் பண்ணியிருக்காரு. இதுல அந்த குழந்தைங்க எல்லாருமே மரத்தடியில உட்கார்ந்துட்டு இருக்காங்க. பில்டிங்ஸ் இல்ல, எதுவுமே இல்ல, போர்டு கீடு எதுவுமே இல்ல, பாக்குறதுக்கு ஸ்கூல் மாதிரியே தெரியல. அந்த பசங்க எல்லாருமே மரத்தடியில உட்கார்ந்துக்கிட்டு தான் படிக்கிறாங்க. என்னங்க இது, தமிழகத்துல இருக்கக்கூடிய பள்ளிகளுடைய நிலைமை எவ்வளவு மோசமா இருக்கு. இதை பத்தி எல்லாம் இது வரைக்கும் யாராச்சும் கேள்வி கேட்டிருக்காங்களா? உருப்படியான கேள்விகளை இது வரைக்கும் யாராச்சும் கேட்டிருக்காங்களா? ஆமா, இதை மாதிரி கேள்வி கேட்டா அவங்க உடனடியாக பதில் கொடுத்துட்டு தான் மறுவேலையை பார்க்க போறாங்க. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. புள்ளி வச்ச கூட்டணிக்கு சம்மட்டி அடி. டெல்லியில் உள்ள மக்கள் பாஜகவை விரும்புகிறார்கள், அதனால் அவர்களை தேர்ந்தெடுத்துள்ளனர். டெல்லி தேர்தல் முடிவுகள் மூலம் புள்ளி வச்ச கூட்டணிக்கு மக்கள் சம்மட்டி அடி கொடுத்திருக்கிறார்கள். புள்ளி வச்ச கூட்டணி இருக்கிறதா என்பதே சந்தேகமாக இருக்கிறது அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு. அடுத்து இதை பாருங்க.
வேலூரில் இளம்பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை. வேலூரில் குளிர்பானத்தில் மயக்க மருந்து கொடுத்து இளம்பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை. சீட்டு பணத்தை பெற வேலூர் வந்தபோது விடுதியில் வைத்து கூட்டு பாலியல் வன்கொடுமை என பாதிக்கப்பட்ட பெண் புகார். வேலூர் எஸ்பி உத்தரவின் பேரில் 6 பேர் மீது மகளிர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் எவ்வளவு நடக்குது பாருங்க. தினம் தினம் ஏதாச்சும் ஒண்ணு வந்துட்டே இருக்கு. முக்கியமா இந்த பாலியல் ரீதியான தாக்குதல்கள் அதிகமாயிட்டே இருக்கு. தொடர்ந்து செய்திகள்ல வந்துட்டே இருக்கு. செய்திகள்லயே இவ்வளவு விஷயங்கள் வருதுன்னா செய்திகள்ல வராம இன்னும் என்னென்னலாம் நடந்திருக்கும், எங்கெங்க என்னென்னலாம் நடந்திருக்கும். நெக்ஸ்ட் இத பாருங்க. நவாஸ்கனிக்கு எதிர்ப்பு. தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வந்த ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனிக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்ட ஹிந்து முன்னணி பாஜகவினர் 16 பேரை போலீசார் கைது செய்தனர். எங்க எதிர்ப்பு தெரிவிச்சது கூடவாங்க கைது செய்வீங்க? இல்ல புரியல, எதிர்ப்பு தெரிவிச்சா கூடவா கைது செய்வீங்க? கண்டென்ட் மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.